வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக 200 தொகுதிகளில் டெபாசிட் இழக்கும் என கூறியுள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சட்டத்துறை அமைச்சரா அல்லது திமுகவின் பேட்டை ரவுடியா எனவும் விமர்சித்துள்ளார். கோவை நவ இந்தியா பகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், ஜாஃபர் சாதிக் வழக்கில் நீதிபதி வெளியேறியதில் வேறு ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்பட்டதா என சந்தேகம் எழுவதாகவும், ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட நபர் என்பதால் அது தொடர்பான விளக்கம் தேவை எனவும் வலியுறுத்தினார். தவறான முறை மூலம் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதாக நீதிபதி கேள்வி கேட்டுள்ளார். திமுக சார்ந்த வழக்கறிஞருக்கு காட்டமாக கேள்வி கேட்டுள்ளனர். அவர்களாக சொல்லும் வரை இதில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்றாலும் விளக்கம் தர வேண்டிய கட்டாயம் உண்டு என்றும் குறிப்பிட்டார். மேலும் நீதிபதிகள் திறந்த நீதிமன்றத்தில் don't take court for granted என எம்பியாக உள்ள திமுக வழக்கறிஞர்கள் சொன்னதை பார்த்துள்ளதாகவும் கூறினார். சபாநாயகர் கண்ணாடியை பார்க்க வேண்டும் எனவும், திமுக அடிப்படை தொண்டர்களை விட அதிகமாக திமுகவுக்கு வேலை பார்ப்பவர் சபாநாயகர் அப்பாவுதான் எனவும், சபாநாயகர் தன்னுடைய இருக்கைக்கு நடுநிலைமையாக இருக்க வேண்டும், ஆனால் இருக்கின்றாரா எனும் கேள்வியை நான் வைக்கின்றேன் எனவும் கூறியதுடன், ஆட்சியின் பாதி விஷயத்தை சட்டமன்றத்தில் பேசுபவரும் அவர்தான், சட்டமன்றத்தை திமுக சார்பாக நடத்தி கொண்டு செல்வதே சபாநாயகர் அப்பாவுதான் என்றும் குற்றம் சாட்டினார். திமுக சார்பில் ஒரு தலைபட்சமாக இருப்பதாக கருதுவதாகவும், எனவே சபாநாயகர் அப்பாவு கருத்தா அல்லது திமுக உறுப்பினர் அப்பாவு கருத்தா என ஆளுநர் தொடர்பான சபாநாயகரின் கருத்து தொடர்பான கேள்விக்கு பதிலளித்தார். பல்கலைக்கழக மானியக் குழுவின் பரிந்துரை இல்லாமல் துணைவேந்தர் தேடுதல் குழுவை நியமித்தால் அதில் தேர்ந்தெடுப்பவர்களை நியமிக்க கூடாது என தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம் என்றும், தற்போது 6 பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் இல்லாததால் மாணவர்கள் பாதிக்கப்படுவதாகவும் கூறிய அவர், உச்சநீதிமன்றத்தின் நடைமுறையும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் நடைமுறையின் கீழ் பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமிப்பது இருப்பதாகவும், இப்படி இருக்கையில் தமிழக அரசு தன்னிச்சையாக துணைவேந்தரை நியமிப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது எனவும் கேள்வி எழுப்பியதுடன், அதனை உயர்கல்வித்துறை அமைச்சரோ முதலமைச்சரோ பேசாமல் குட்டையை குழப்ப பார்க்கின்றார்கள் என்றும் குறை கூறினார். கல்வியில் இவர்கள் அரசியல் செய்வதால் தான் ஆளுநர் அவர் கருத்தை சொல்கின்றார் என்றும், உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியனுக்கான அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், கல்வியில் நீங்கள் அரசியல் செய்கின்றீர்கள், அதனால் தான் ஆளுநர் இடையில் வருகின்றார் என்றும் கூறினார். முன்பெல்லாம் பணம் கொடுக்காமல் தமிழகத்தில் துணைவேந்தர் பதவி எப்படி வந்தது, சந்தையில் துணைவேந்தருக்கு எவ்வளவு மதிப்பு என்பது எல்லோருக்கும் தெரியும் எனவும், ஆளுநர் ரவி வந்த பிறகு துணைவேந்தர் நியமனம் வெளிப்படையாக நடைபெறுகின்றது என்றும் சுட்டிக்காட்டினார். துணைவேந்தர் தேடுதல் குழு தேர்ந்தெடுப்பவர்களை ஆளுநர் ஏற்றுக்கொண்டு கையெழுத்திடுவதாகவும், எங்காவது ஆளுநர் குறுக்கீடு செய்தாரா என்றும் கேள்வி எழுப்பியதுடன், அமைச்சர் தான் அரசியல் செய்கின்றாரே தவிர அரசியல் செய்யக்கூடிய அமைச்சரை சரியான திசையில் ஆளுநர் வழி நடத்துகின்றார் என்றும் கூறினார். பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம்தான், ஆனால் தீவிரவாதியை கொண்டு வருவதை தவறு என்கின்றோம் எனவும், திமுக காங்கிரஸ் கட்சிகளை விட சமூக நீதியில் பாஜக பின்னால் உள்ளதா என்பதை திருமாவளவன் சொல்ல வேண்டும் எனவும் அவர் அரசியலுக்காக பேசுகின்றார், திமுகவுடன் இருக்க வேண்டும் என கட்டாயத்தில் பேசுகின்றார் என்றும் தெரிவித்தார். இறுதி ஊர்வலத்தை பொது ஊர்வலமாக எதற்கு அரசு காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்து வேடிக்கை பார்க்க சொல்கிறீர்கள் என்றும், திமுகவை எதிர்த்து அரசியல் கட்சிகள் போராடினால் அனுமதி இல்லை, கூட்டம் சேர அனுமதி இல்லை எனவும், ஆனால் தீவிரவாதி என்று சொல்லி புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றார்கள் என்று சொல்கின்றார்களே, இது சட்ட விரோதம் இல்லையா? விதைக்கப்படுகின்றார்கள் என சொன்னது தவறில்லையா எனவும், பொது வெளியில் பேசியது நடந்ததை தான் கண்டிக்கின்றோம், அதற்கு தான் கண்டன பேரணி என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியின் கருத்துக்கு பதிலளித்தார். அண்ணாமலை மீது வழக்கு போட வேண்டும் என்றால் 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் ஒலிம்பிக்கில் தங்க பதக்கம் வாங்குவது போல் ஓடி வருவார்கள் எனவும், சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் செயல்படுவோம் எனவும் தெரிவித்தார். கோவையில் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பாட்ஷா இறப்பு ஊர்வலத்தின் போது 5 பேருக்கு மேல் சேரக்கூடாது, குடும்பத்தின் தனிப்பட்ட நிகழ்வு என்பதால் 100 பேர் தான் அதிகபட்சம் பங்கேற்க வேண்டும், அதுவும் பதிவு செய்துவிட்டு வர வேண்டும் என காவல்துறை கூற முடியாதா என்றும், அந்த நாளில் கோவையில் 144 தடை உத்தரவு போட முடியாதா என்றும் வினவினார். மத்திய அரசு திருந்தவில்லை என்றால் தமிழக மக்கள் திருத்துவார்கள் என முதலமைச்சர் கூறியிருக்கும் நிலையில், முதலமைச்சர் முதலில் கண்ணாடியை சென்று பார்க்க வேண்டும் என்று தமிழக மக்கள் முதலமைச்சரை நாற்காலியில் இருந்து அகற்றுவதற்கு எல்லா வேலைகளையும் துவங்கிவிட்டார்கள் என்றும், நெல்லை நீதிமன்றத்திற்கு வெளியே ஒருவரை வெற்றி கொண்டு விட்டார்கள். சடுகுடு ஆடுவதை போன்று வழக்கறிஞர்கள் சென்று 2 பேரை பிடித்து காவல் நிலையத்தில் கொடுக்கின்றார்கள். இது திருநெல்வேலி நிலை என்றால் வேலூரில் விட்டல்குமார் என்ற பாரதிய ஜனதா தொண்டரை வெட்டுவார்கள். ஆனால் குற்றவாளி நீதிமன்றத்திற்கு சென்று 2 மணி நேரம் காத்திருக்கின்றார்கள், காவல்துறையினர் வரவில்லை என்றும், இது எல்லாம் முதலமைச்சரின் கண்ணுக்கு தெரியாதா என்றும் சுட்டிக்காட்டினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி தமிழக மக்களுக்கு எதிரி என்றும், எதை கொண்டு வந்தாலும் தமிழகத்திற்கு எதிரி என்றும் முதலமைச்சர் கிளப்புவதாகவும் குற்றம் சாட்டினார். நாங்கள் முதலமைச்சரை போல் 2011 தெரியாமல் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டோம் என்று கூறுபவர்கள் அல்ல எனவும், எதை செய்தாலும் தமிழக மக்களுக்காக வெளிப்படையாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை முதலமைச்சர் உணர்ந்து கொள்வார் என நம்புவதாகவும் கூறினார். இதேபோல் அமைச்சர் ரகுபதியை முதலில் காவலர் பயிற்சி வகுப்பில் முதல் 1 மணி நேரம் உட்கார வைத்து குற்றத்தை கண்டுபிடிப்பது மற்றும் குற்றத்தை தடுப்பது குறித்து கூறுவதை கேட்க வேண்டும் என்றும், வண்டலூரில் காவல்துறையினர் பயிற்சி மையம் இருக்கின்றது, காவலர்களுடன் அமர்ந்து முதல் 1 மணி நேரம் படித்துவிட்டு பிறகு கருத்துக்களை கூற வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார்.
அமைச்சர் ரகுபதி சட்டத்துறை அமைச்சரா அல்லது திமுகவின் பேட்டை ரவுடியா என சந்தேகம் ஏற்படுவதாகவும், இது போன்ற வார்த்தைகளை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் ஒரு அமைச்சர் பேச வாய்ப்பே இல்லை என்றும், ஒரு பேட்டை ரவுடிதான் இது போன்று பேச முடியும் எனவும் சாடிய அண்ணாமலை, எந்த பாரதிய ஜனதா கட்சியினர் எந்த ஆயுதத்தை வைத்து என்ன செய்தார்கள் என்றும், வேலூரில் நடந்திருப்பது திமுக பஞ்சாயத்து தலைவரின் மகன் தூண்டுதலின் பேரில் கொலை நடந்ததாகவும், பஞ்சாயத்து தலைவரின் செயல்பாடுகளை விட்டல்குமார் எதிர்ப்பதால் கொலை நடந்ததாகவும், ஆயுதங்கள் வைத்திருந்த திமுகவினர் தான் என்றும் கூறிய அண்ணாமலை, அமைச்சர் ரகுபதியை காவலர் பயிற்சி கல்லூரிக்கு அனுப்பக்கூடாது, ரவுடி அணிவகுப்புக்கு சென்று சட்டத்துறை அமைச்சராக அதை பார்க்க வேண்டும், ரவுடிகள் எப்படி பேசுகின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்றும், ரவுடிகள் பேசுவதைப் போல் சட்டத்துறை அமைச்சர் பேசுவதாகவும், பேட்டை ரவுடிக்கும் சட்டத்துறை அமைச்சருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் அவர் பேசி வருகின்றார் என்றும் கடும் விமர்சனத்தை முன்வைத்தார். மேலும் முதல்வர் அவ்வப்போது மறந்து விடுகிறார் எனவும், 200 தொகுதிகளில் திமுக தலைமையிலான கூட்டணி டெபாசிட் இழப்பார்கள் என்றும், மீதமுள்ள 34 தொகுதிகளில் வெற்றி என்று சொல்லவில்லை, டெபாசிட் கிடைக்காமல் வெற்றி தோல்வி இருக்கலாம், ஆனால் 200 தொகுதிகளில் டெபாசிட் நிச்சயம் கிடைக்காது என்றார். அதே வேளையில் முதல்வருக்கு வேண்டுகோள் விடுப்பதாகவும், தமிழகத்தில் 234 தொகுதியில் தான் உள்ளது, அதை தாண்டி சென்று விட வேண்டாம், பேச்சுவாக்கில் 300 350 என தாண்டி செல்ல வேண்டாம் எனவும் நகைப்புடன் கூறினார். இதேபோல் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமியின் கருத்து குறித்த கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, சுப்பிரமணிய சுவாமியின் வயது மற்றும் அனுபவத்தை மதிக்கக்கூடியவன் தான் என்றும், மோடி மீதான காழ்ப்புணர்ச்சியை நாட்டுக்கு எதிராக மாறிவிடக் கூடாது என்பதை அவருக்கு வேண்டுகோளாக வைப்பதாகவும் வேண்டுகோள் விடுத்தார்.